உடனுக்குடன் POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. இன்று விழுப்புரம் மாவட்ட பெருந்திட்ட வளாகத்தில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது அரசு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் மற்றும் மாவட்ட காவல்துறை உயரதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். விழிப்புணர்வு பேரணியில் அரசு சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியில் சென்றனர். மேலும் அரசு போக்குவரத்து கழக நடத்துனர், ஓட்டுநர் ஆகியோர் பதாகைகள் கையில் ஏந்தி பேரணியில் சென்றனர். இப்பேரணி மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரை சென்று முடிவடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பொதிகை மலருக்காக ஒளிப்பதிவு விழுப்புரத்திலிருந்து விக்னேஷ். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.